நான் என்ன கேக்குறேன், வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு தான் அவர் காலத்துல அறியப்பட்டாரு, முத்துராமலிங்க தேவர் தானே அவர் காலத்துல அறியப்பட்டாரு, சங்கரலிங்க நாடார் தானே அவர் காலத்துல அறியப்பட்டாரு. அவங்க பேரெல்லாம் மாத்ததுக்கு நீ என்ன அவங்க அப்பனா? நீ தான் பேர் வச்சு அவங்களுக்கு. உங்க ஆளோட பேரை மாத்தணும்னா மட்டும் உங்களுக்கு வலிக்குது இல்ல? கனிமொழி அவர்கள் இப்போ நாடார் விழா பாத்தீங்கன்னா நாடார் விழாலையும் போய் நிற்பாங்க.
ஆமா,
அதே சமயம் இந்த மாதிரி விழாக்களையும் வந்து நிற்பாங்க. ஒரு நாடார் அமைப்பு சொந்த காசு போட்டு ஒரு கட்டணம் கட்டி அதுக்கு நாடார்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து கட்டடம் கட்டிட்டு அதுல எப்படி நாடார்னு பேர் வைப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா நாயுடு பாலன்னு பேர் வச்சாங்களே, இதுக்கு ஏதாவது பேசியிருக்காங்களா? நாயக்கர்கள் சொந்தமா காசு போட்டு ஏதாவது கட்டி அதுக்கு நாயக்கர்னு பேர் வச்சாங்களா? கிடையாது. நாயுடுக்கு சொந்தமா காசு போட்டு கட்டி பேர் வச்சாங்களான்னா கிடையாது. நாடார்கள் சொந்த உழைப்புல கட்டி பேர் வைக்கிறான். சொந்தமா காசு போட்டு பேர் வைக்கிற ஒருத்தவனை போய் நீ வைக்காதன்னு சொல்லிட்டு அதிமுக காலகட்டத்துல அடிக்கலுக்கு நாட்டப்பட்ட ஒரு பாலத்துக்கு நாயுடுன்னு பேர் வைப்பேன்னு சொன்னா நீ யாரு? இன்னும் மக்கள் வரி பணத்துல.
மக்கள் வரி பணத்துல.